Greenland. இந்த கிரீன்லாண்டை பத்தி நம்ம ஏன் இப்ப பேச போறோம்னா, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து சமீபத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, Greenland எங்களுடைய பிரதேசங்கள்ல ஒன்றா மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக தான் இந்த Greenland நாட்டை பத்தி பார்க்க போறோம். இந்த Greenland நாட்டுக்கு வந்து ஆசைப்படுற மூன்று நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா. இந்த மூன்று நாடுகளுக்கு தேவையான கனிம வளங்கள், அதாவது இந்த Greenland நாட்டுல வந்து மற்ற நாடுகளை விட வந்து என்னன்னா இந்த நாட்டுல வந்து கனிம வளங்கள் வந்து அதிகமா இருக்கு. இப்ப சீனாக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்போன் சம்பந்தமான தேவைப்பட்ட கனிம வளங்கள்லாம் வந்து இங்கதான் வந்து அதிகமா இருக்கு. ரஷ்யாவும் ஏற்கனவே அதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கு, அமெரிக்காவும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து என்னன்னா ஏற்கனவே அமெரிக்கா வந்து இங்க வந்து ஒரு தடவை வந்து கைப்பற்றி இருக்கு. ஸோ இப்போ வந்து டென்மார்க்கு கீழே தான் இருக்கு. டென்மார்க்கு கீழே இருந்தாலும் பாதுகாப்பு வெளியுறவுத்துறை மட்டும் வந்ததுன்னா டென்மார்க் வச்சுட்டு மித்த எல்லாமே Greenland நாட்டுக்குள்ள மக்களே வந்து எல்லாமே பண்றாங்க. ஸோ இப்படிதான் இருக்கு. நம்ம அதை பத்தி வந்து சொல்லுவோம். சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த Greenland தீவு வந்து ஆர்டிக் அட்லாண்டிக் இடைப்பட்ட பகுதியில இருக்கு. அதனால இது வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு குளிர் பிரதேசமா இருக்கும். ஆசிய கண்ட்ரியும் அமெரிக்காவையும் இணைக்கக்கூடிய நதி, அந்த கடல் தான் வந்து Greenland தீவு. ஏன்னா இது வந்து என்னன்னா மற்ற நாடுகளை விட வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுக்கு வந்து பல சிறப்பு அம்சம் இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து டென்மார்க்கோட ஒரு பகுதியா வந்து Greenland இருந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல வந்து அமெரிக்கா வந்து இந்த கிரீன்லாண்டை வந்து கைப்பற்ற வந்து முயற்சி செஞ்சு. இரண்டாம் உலக போர்ல வந்து ஜெர்மன் வந்து என்னன்னா டென்மார்க்கை வந்து கைப்பற்றுறது. சோ கிரீன்லாந்தையும் தான் கைப்பற்றுறது. சோ அப்புறமேல் வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டாம் உலக போர்ல வந்து தோல்வி பெற சமயம் வந்து அமெரிக்கா வந்து என்னன்னா இந்த கிரீன்லாந்தை வந்து கைப்பற்றுச்சு. சோ அதனால ஒரு ஸ்டேஜ்ல வந்து அமெரிக்கா வந்து அங்க கிரீன்லாண்ட்ல வந்து ராணுவ தளம் வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வந்து உள்ளாட்சி துறைன்னுவாங்க. அதாவது உள்ளாட்சி மூலமா வந்து எல்லாமே வந்து Greenland மக்களே வந்து செயல்படுத்திக்கிறட்டும், அதாவது கல்வி பொருளாதாரம் சம்பந்தமா. அவங்க வந்து டென்மார்க் வந்து என்னன்னா பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுத்துறையை மட்டும் அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. மித்த எல்லாமே வந்து Greenland மக்கள்கிட்டே கொடுத்திருக்காங்க. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இந்த கிளீன் இந்த Greenland வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளிர் பிரதேசம். எப்பயுமே வந்து குளிர் இருக்கும். மக்கள் வந்து அதிகமா இல்ல, ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தான் இருக்காங்க. ஆனா என்னன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா கனிம வளங்கள் வந்து அதிகமா இருக்கு. தங்கம், வைரம். சோ தங்கம்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது உயர்தர தங்கம், வைரமும் பாத்தீங்கன்னா உயர்தர வைரமும் இருக்கும். இந்த செல்போன் பயன்பாடுகளுக்கான அந்த மின்னணு சாதன பொருட்களுக்கான கனிம வளங்கள் வந்து இங்க வந்து அதிகமா இருக்கு. துத்தநாகம், ஈயம், யுரேனியம், இரும்புத்தாது, தாமிரம், அந்த ரேர் எர்த் மினரல்கள்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற இடத்துல வந்து கிடைக்காது. ஸோ அது ஃபுல்லா வந்து என்னன்னா இந்த நாட்டுல வந்து Greenlandல வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து அமெரிக்கா வந்து வந்து சொல்லிட்டாரு. ஸோ ரஷ்யாவும் வந்து என்னன்னா அவங்களுக்கு தேவையான கனிம வளங்கள் வந்து இங்க அதிக அளவு இருக்கு. சீனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய செல்போனுக்கான பேசிக் வளங்கள் எல்லாமே வந்து இங்க வந்து அதிக அளவு இருக்கு. அதாவது செல்போன் பயன்பாடுகள், மின்னணு பொருட்கள், ஸோ இதுக்கான விஷயங்களுக்கான கனிம வளங்கள் எல்லாமே வந்து, அதாவது ரேர் எர்த் கனிம வளம்வாங்க, அது ஃபுல்லாவே இங்கதான் இருக்கு. Greenlandல வந்து மீன்பிடி, சுரங்கம், சுற்றுலா, ஸோ இந்த மூணு தொழில் தான் வந்து மெயின் தொழில். இப்போ மீன்பிடி வந்து மக்கள் வந்து அவங்களே பண்ணிக்கிடுவாங்க. சுற்றுலா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து Greenlandோட வித்தியாசத்தை காணணும், ஒரு புது விஷயம் அறியணும் அப்படின்றது சுற்றுலா தலங்களுக்கு மக்கள் வந்து அடிக்கடி வர்றாங்க. இந்த சுரங்கத்துல வேலை செய்யறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். இது வந்து என்னன்னா வெளிநாடுகள்ல இருந்து மக்கள் வந்து இங்க வந்து வேலை பாக்குறாங்க.